இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. இருநூற்று இருபத்தி நான்காவது மருது பாண்டியர் குருபூஜை விழா குறித்த அகமுடையார் சங்க ஆலோசனை கூட்டம். இராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி அகமுடையார் முன்னேற்ற சங்க தலைவர் சூரன்கோட்டை வேல்முருகன் தலைமையில் முன்னாள் டி ஆர் ஓ குணசேகரன், சூரன்கோட்டை ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் தேவநாதன், சங்க செயலாளர் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஏராளமான சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் முதல் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட மாமன்னர் மருது பாண்டியர்களின் சுதந்திர போராட்டத்தை அரசு மறைத்து வருவதாக வருத்தம் தெரிவித்தனர். கூட்டத்தில் இந்த முறை ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியில் அகமுடையார் இனத்தைச் சேர்ந்த வேட்பாளருக்கு தங்களது ஓட்டு என்றும், ராமநாதபுரத்தில் கட்டி வரும் திருமண மண்டபத்தை விரைந்து முடிப்போம் என்றும், ராமநாதபுரம் நகரின் மையப் பகுதியில் மருது பாண்டியர் சிலை அமைக்கப்படும் போன்ற முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் மருது பாண்டியன் வரதன் என பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் கலந்து கொண்டனர். இறுதியாக அழகர் நன்றியுரையாற்றினார். வணக்கம்.
இதையெல்லாம் ஏத்துக்கிறீங்களா? வாழ்க மருது புகழ், வாழ்க மருது புகழ், அகமுடையார் ஒற்றுமை ஓங்குக. இந்த சத்தம் கூட வாங்க, இந்த கர்னல் அக்னியும் இந்த டீம், இவங்களுக்கு நீங்க வந்து ஆதரவு கொடுக்காதீங்க. இவன் மறைமுகமா நம்ம நாட்டை கைப்பற்றிக்கிட்டான். இந்த நாடு நம்மளோட நாடு, நம்ம நாடை கைப்பற்றி வச்சுக்கிட்டான். இந்த நாட்டை நம்ம மீட்கணும் அப்படின்னா இவனுக்கு தொண்டு ஊழியம் பண்றான் பாருங்க நம்ம ஆட்களே. அவன்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணாத. அப்படி மீறி நீ சப்போர்ட் பண்ணா நீனும் அழித்து வைக்கப்படுவாய், நீ உங்களை நான் கொண்டுறேன்னு சொல்லிட்டு அந்த ராணுவத்துல இருந்த ராணுவ ராணுவ வீரர்கள் முதற்கொண்டு நம்மள்ட்ட.
இந்த சமுதாய மக்களுக்கு ஒரு எழுச்சியாக இந்த மருது பேரை முன்னேற்ற சங்கம் என்று வைத்திருக்கிறோம். முன்னேற்றம் என்று இருக்கா என்று கேள்விக்குறியாக இருக்கிறது. இங்கே உட்கார்ந்திருக்க உறவு அனைவரும் ஒரே எண்ணத்தோடு, ஒரே எண்ணத்தோடு ஒற்றுமை என்ன என்ற அர்த்தம் என்று நம்ம அனைவருக்கும் தெரிந்து கொண்டு, பல சங்கங்களில் பல இன்னல்கள் இருக்கிறது, குளறுபடிகள் இருக்கிறது, இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் மறப்போம் மன்னிப்போம் என்பதுதான் மனித நேயம். அதை மனதில் எல்லாம் எண்ணிக்கொண்டு வரக்கூடிய இந்த குரு பூஜையை நல்லா ஆலோசனை பண்ணி, இந்த ஆலோசனை மட்டுமே கேட்டுக்கொண்டு ஒற்றுமையாக இந்த ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி.
ஒன்று, அனைத்து சமுதாய தலைவர்களும் அனைத்து குருபூஜையில் கலந்து கொள்வது போல், அனைத்து சமுதாய தலைவர் குருபூஜையில் கலந்து கொள்வது போல் தமிழக முதல்வர் அவர்களும் கட்சிகளிலும் அகமுடையருக்கு அகமுடைய அகமுடையரை சேர்ந்த வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். தீர்மானம் மூணு, அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாமன்னர் மருதுபாண்டியர் குருபூஜை விழாவுக்கு செல்வதற்கு முன்னால் ராமநாதபுரத்தில் மாமன்னர் மருதுபாண்டியர் சிலையும் திருமண மண்டபமும் கட்டி முடிக்கப்படும் என இந்த கூட்டத்தில் உறுதியளிக்கிறோம். கல்யாண மகால், திருமண மகாலும் ராமநாதபுரத்திலே கட்டி அந்த இந்த கூட்டம் அது கண்டிப்பாக நடைபெறும். அதிலிருந்தே கிளம்பும் என்பது உறுதியாக நம்பிக்கையும் சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.